Welcome to Rizzu family. மக்களே, இன்னைக்கு ஒரு புது வீடியோ. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு வீடியோ. ஆமாங்க, என்ன விழிப்புணர்வு வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பைக்கு திருடுறது சென்னையில் அதிகமாயிட்டே இருக்கு. கிண்டி வட்டாரத்தில் நம்ம இருக்கிற ஆதம்பாக்கம் ஏரியாவில் நைட்டு எட்டு மணிக்கு நடந்த சம்பவம். என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மனைவி வந்து வீட்டோட அக்ரிமெண்ட்டை வந்து ரெடி பண்றதுக்காக அக்ரிமெண்ட் கடைக்கு போயிருக்காங்க. அக்ரிமெண்ட் கடையில வண்டியை எடுத்துட்டு போயிட்டு ஓரமா விட்டுருக்காங்க. வண்டியில சாவியை எடுக்க மறந்துட்டு இருக்கிறாங்க. குழந்தைய தூக்கிட்டு கடைக்குள்ள போயிருக்கிறாங்க. அக்ரிமெண்ட் வேலை உள்ள நடந்துட்டு இருக்கிறதுனால அதெல்லாம் டைப்பிங்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கு வெறும் எட்டு எட்டு மணிலேருந்து எட்டரை மணி தான் இருக்கும். அங்கேருந்து ஒருத்தன் வரான். வண்டி
அங்கே பாருங்கள், ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டு ஒருத்தன் வந்துட்டு இருக்கான் பாருங்கள். அந்த ஸ்ப்ளெண்டர் வண்டிக்கிட்ட வரான். ஸ்ப்ளெண்டர் வண்டி நம்ம வண்டி கிடையாது, ஃபெசினோ தான் நம்ம வண்டி.
பக்கத்தில் ஒரு சிக்கன் கடை இருக்குது. அந்த சிக்கன் கடையில் போய் நின்றுட்டு பக்கமும் சுற்றி சுற்றி பார்க்குறான். பார்த்துட்டு உடனே என்ன பண்ணுறான், நம்ம வண்டிக்கிட்ட வரான். வண்டிக்கிட்ட
அங்கே பாருங்கள், வண்டிக்கிட்ட வந்துட்டான்னா வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணலை. ஆனால் வண்டியில் உள்ள சாவியை மட்டும் எடுத்துட்டு அப்படியே நகர்ந்து போகிறான். அந்த இடத்துலேருந்து அப்படியே மெல்ல மெல்ல கிளம்பி போகிறான் பாருங்கள். அந்த இடத்துல குடிபோதையில் இருக்கானா இல்லை உண்மையாலுமே வண்டியை எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறானா இல்லைன்றது ஒன்றுமே தெரிய மாட்டுது. அங்கே பாருங்கள், அந்த பக்கம் போனதும் குடிச்சிட்டா கொஞ்சம் தள்ளாடுவாங்க. அந்த பக்கம் போனதும் எவ்வளோ விறுவிறு விறுன்னு நடக்கிற நடக்கிறான் பாருங்கள், எவ்வளோ ஸ்பீட் நடக்கிறான் பாருங்கள்.
நல்ல வேளை வண்டியை மட்டும் எதுவுமே எடுக்கலைங்க, சாவியை மட்டும் தான் எடுத்துருக்கிறான். அது என்ன, அதுக்கப்புறம் வந்துட்டு வண்டியை எடுத்து பார்க்கலாம், ஆள் இருக்காங்களா இல்லையான்னு பார்க்கலாமா, இல்லை நைட்டு நேரத்தில் வண்டியை வந்துட்டு சாவியை போட்டுட்டு எங்கே அந்த ஏரியாவில் அந்த சுற்று வட்டாரத்தில் அந்த வண்டி நிற்குதான்னு பார்த்துட்டு சாவியை போட்டு எடுத்துகிட்டு போகலாமான்ற என்ன ஐடியாலாம் நமக்கு தெரியல. இது என்னன்னா, நீங்களும் இது போல் என் ஒய்ஃப் பண்ண தப்பு தான், அதுமாரி நீங்களும் இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் பண்ணாதீங்க. வண்டியை நிப்பாட்டிட்டு ஒரு நிமிஷம் ஆகுமா, சாவியை எடுத்துட்டு சாவியை பத்திரமா எடுத்துட்டு உள்ளே போங்க. ஏன்னா எங்க நல்ல நேரம் அது எப்படி வேணா இருக்கு. நல்லபடியா அந்த அந்த வண்டியை எடுக்காம அவன் சாவியை மட்டும் தான் எடுத்துட்டு போயிட்டான். அது மாதிரி எல்லா நேரமும் அப்படி இருக்காது. தயவு செய்து சாவியை வண்டியில இருந்து எடுத்துட்டு உள்ள போங்க. சைட் லாக் போட்டிருக்குதானையும் செக் பண்ணி பாருங்க. சைட் லாக்கும் நல்லபடியா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு உள்ள போங்க. திருட்டு வேலையில இருந்து நாம தான் ஜாக்கிரதையா இருக்கணும். நம்மளோட வண்டி கஷ்டப்பட்டு வாங்குறோம், வண்டி போயிருச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அவன் அழகா எடுத்துட்டு போயிட்டே இருப்பான். நாம முன்கூட்டி ஜாக்கிரதையா இருக்கிறதுல விழிப்புணர்வு பதிவுக்காக தான் இதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்றேன். இந்த வீடியோவையும் பகிர்றேன். தயவு செய்து இதை மக்களுக்கு ஷேர் பண்ணி இந்த இதை சொல்லிடுங்க.